தாராபுரத்தில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலம். தேவாலயங்களில் நள்ளிரவில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தநாளான டிசம்பர் இருபத்தி ஐந்தை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை கிறிஸ்தவ மக்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த ஆண்டின் கிறிஸ்துமஸ் விழா தாராபுரம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்றது. தேவாலயங்கள் ஒளிரும் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அந்த மின்விளக்குகளில் இயேசுநாதரின் உருவப்படங்கள் மாறி மாறி வரும்படி மின்விளக்கு அலங்காரம் செய்து வைத்தனர். நகரின் பல்வேறு தேவாலயங்களில் நள்ளிரவில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டதுடன் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதன் ஒரு பகுதியாக தாராபுரம் புனித ஞான பிரகாச ஆலயத்தில் ஃபாதர் ஜார்ஜ் தனசேகர் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த நற்செய்தியை ஃபாதர் ஜார்ஜ் தனசேகர் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை புகழ்ந்து பாடல்கள் பாடியும் இசை முழங்க வழிபாடுகள் நடத்தியும் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினர். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைவருக்கும் சிறந்த ஆண்டாக அமைய வேண்டும் என்றும், மக்கள் செழிப்புடன் இன்புற்று வாழ வேண்டும் என்றும், இயற்கை சீற்றங்களால் பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வருடமாக அமைய வேண்டும் என்றும் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தேவாலயத்திற்கு வந்திருந்த கிறிஸ்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்புடன் அன்பை அணைத்து கொண்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புத்தாடை அணிந்து வந்திருந்த சிறுவர்கள், பெரியவர்கள் அனைவரும் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமிட்டவர்களுடன் கேக் வெட்டி மகிழ்ந்ததுடன் அதனை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொண்டனர். புனித ஞான பிரகாசர் ஆலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான குடில் குழந்தை இயேசுவின் திருவுருவ பொம்மை வைக்கப்பட்டிருந்தது. அதனை கிறிஸ்தவர்கள் அனைவரும் வணங்கி சென்றனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி தேவாலயங்களில் அதிகளவில் மக்கள் கூடுவதால் எந்தவித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் தடுக்க தாராபுரம் முழுவதும் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தேவாலயங்கள் முன்பு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதற்கிடையே கிறிஸ்துமஸ் மற்றும் பண்டிகை கால வியாபாரத்தை முன்னிட்டு தனியார் பேக்கரி கடைகளில் வண்ண வண்ண கேக்குகள் அலங்கரித்து வைக்கப்பட்டன. இவை அதிகளவில் விற்பனையாகி வருவதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். இதனால் வியாபாரிகளும் மகிழ்ச்சியடைந்தனர்.
மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை அறிவித்த இரவு. அந்த இரவை நாம் மகிழ்ச்சியோடு இந்த திருப்பலியிலே பாருங்கள். உங்கள் இல்லம் முழுவதும் அற்புத குழந்தை இயேசுவின் அருளும் கிருபை ஆசீர்வாதமும் பிறக்கின்ற புதிய ஆண்டில் முழுமையாக தங்குவதாக. கொடுக்கிறேன். இறை அருள் நிறைவாக உங்கள் மீது இறங்கும். திருப்பலி தகுந்த முறையில் ஒப்புக் கொடுக்க தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்று மனமுருந்தி மன்னிப்பு வேண்டும்.
வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
இங்க இருக்கிறது. அதுக்கு உள்ள இந்த குடோன்ல வச்சிருக்காங்க.